எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடை ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகுது. ஸோ ஒரு மாதம் ஆகுது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கஸ்டமரே கிடையாது. நீங்களே பாருங்கள், நம்ம கடையில் கஸ்டமரே இல்லை. எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி தான், என்ன மாதிரி தான் எல்லாருக்கும் பிஸ்னஸ் இல்லாமல் இருக்கும். எல்லாருமே அவசரப்பட்டு என்ன பண்ணிடுறாங்க, கடையை வந்து டக்குன்னு மூடிட்டு போயிடுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் இல்லைன்னா உங்களுடைய திறமை வந்து யாருக்கும் தெரியாது. ஃபஸ்ட்டு நம்ம டேஸ்ட்டு கொண்டு வரணும். ஒரு கஸ்டமர் வந்து சாப்பிட்டு பார்த்து தான் இன்னொரு கஸ்டமர்கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெயிட் பண்ணணும். குறையாமல் ஒரு 6 மாதமாவது நம்ம வெயிட் பண்ணால் தான் பிஸ்னஸ் ஆகும், சரிங்களா? அதனால் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? இதே வீடியோ அடுத்து நான் திருப்பி ரிட்டர்ன் எடுத்து போடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா குறையாமல் நம்ம கடையில் வந்து கஸ்டமர் இருப்பாங்க, சரிங்களா? உங்களுக்காக ஒரு மோட்டிவேட்டுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.